நம்மள தேடி வரணும்னா நம்ம முதல் ரெண்டு கதையில பார்த்த மாதிரி உழைப்பு வேணும், பாசிட்டிவ் எண்ணம் வேணும். ஆனா ஒரு விஷயம் இருக்கு. பணங்கிறது ஒரு புத்திசாலி விருந்தாளி மாதிரி. நாம அத நல்லா பாத்துக்கிட்டா அது நம்ம வீட்ல நிலைக்கும். இல்லனா வந்த வேகத்துல போயிடும். நாம பணத்தை எப்படி உபயோகிக்கிறோம்னு பணம் கவனிக்குது. வாங்க, மூன்று குடுவைகள், 3 பார்ட்ஸ் கதைய பார்க்கலாம். பணக்கார தாத்தா சொன்ன ரகசியம். ஒரு காலத்துல கதிரவன்னு ஒரு இளைஞர் தான். அவங்கிட்ட போதிய திறமை இருந்தது, நல்ல உழைப்பும் இருந்தது, பாசிட்டிவ் எண்ணம் கூட இருந்தது. ஆனா ஒவ்வொரு மாசமும் அவன் சம்பாதிக்கிற பணம் அவன்கிட்ட தங்காம தண்ணி மாதிரி வடிஞ்சு ஓடிடும். ஒரு நாள் அவன் ஊர்ல இருக்கிற மிகப்பெரிய பணக்கார தாத்தா கிட்ட போய் கேட்டான், தாத்தா, நான் ஏன் மட்டும் இப்படி இருக்கேன்? நான் கஷ்டப்படுறேன், ஆனா பணம் என்னை விட்டு போயிடுது. தாத்தா அவனை பார்த்து சிரிச்சார். கதிரவா, நீ இவ்வளவு தூரம் தேடி வந்தது நல்ல விஷயம். நான் உனக்கு ஒரு பாடம் சொல்லித்தரேன். அதுக்கு நீ நாளைக்கு 3 ஒரே மாதிரியான குடுவைகளை எடுத்துட்டு வா. கதிரவன் குழப்பத்தோட அடுத்த நாள் 3 களிமண் குடுவைகளை எடுத்துட்டு போனான். தாத்தா அந்த குடுவைகளை பார்த்துட்டு சொன்னார், இனிமேல் நீ சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் இந்த 3 குடுவைகளிலும் பிரிச்சு வைக்கணும். இதுதான் பணம் உன்னை நோக்கி வர வைக்கும் ரகசியம். 3 குடுவைகளின் சூட்சுமம். தாத்தா ஒவ்வொரு குடுவைக்கும் ஒரு பெயர் வச்சார். ஒன்று, இன்றைய சந்தோஷம் குடுவை, டெய்லி எக்ஸ்பென்சஸ். இந்த குடுவையில நீ உன் வருமானத்துல 50% பணத்தை போடணும். இது உன்னோட அன்றாட செலவுகளுக்கு, வீட்டு வாடகை, சாப்பாடு, துணிமணின்னு உனக்கு தேவையான எல்லாத்துக்கும். இந்த குடுவையில இருக்கிற பணத்தை நீ சந்தோஷமா செலவு செய்யலாம். ஆனா 50% மேல செலவு செய்யவே கூடாது. இதுதான் உன்னோட கட்டுப்பாடான எல்லை. கதிரவன் யோசிச்சான், அட, நான் இதுக்கு முன்னாடி 100% கூட செலவு பண்ணுவேனே. இரண்டாவது, நாளைக்கான பாதுகாப்பு குடுவை, சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த இரண்டாவது குடுவையில நீ கண்டிப்பா 25% பணத்தை போடணும். இதுதான் உன் வாழ்க்கையில பணத்தை நிரந்தரமா நிலைக்க வைக்கிற குடுவை. இந்த பணத்தை நீ உன் எதிர்கால தேவைக்காக சேமிப்பு அல்லது பணத்தை இன்னும் அதிகமாக்க முதலீடு மட்டும் பயன்படுத்தணும். இந்த பணம் தான் உனக்கு உண்மையான பாதுகாப்பு கொடுக்கும். எந்த ஒரு அவசரத்துக்கும் இது கை கொடுக்கும். இந்த பணத்தை நீ தொடாம பாதுகாத்தாலே பணம் உன்னை நம்பி உன்னோட வீட்லயே தங்கும். கதிரவன் நெகிழ்ந்தான். நான் கொஞ்சம் கூட சேமிச்சதே இல்லையே. மூன்றாவது, வளர்ச்சி மற்றும் உதவி குடுவை, ஸ்கில் டெவலப்மெண்ட் அண்ட் கிவிங். இந்த கடைசி குடுவையில நீ மீதி இருக்கிற 25% பணத்தை போடணும். இதை ரெண்டா பிரிக்கணும். 15% பணத்தை நீ உன்னோட திறமைய வளர்த்துக்க செலவு செய்யணும். புது கோர்ஸ் படிக்க, புக்ஸ் வாங்க, தொழில் சம்பந்தமான பயிற்சிகளை எடுக்க. மீதி 10% பணத்தை நீ உனக்கு தேவைப்பட்டவர்களுக்கு உதவ அல்லது ஒரு நல்ல காரியத்திற்காக கொடுக்க, தானம் செய்ய செலவு செய்யணும். ஏன்னா நீ உன்னோட அறிவில் முதலீடு செய்யும்போது அதுதான் உனக்கு அதிக பணத்தை ஈர்த்து தரும். நீ அடுத்தவங்களுக்கு உதவ கத்துக்கிட்டா அந்த பெருந்தன்மை உன்னை நோக்கி இன்னும் அதிகமான செழிப்பை ஈர்க்கும். பணமும் புத்திசாலியான விருந்தாளியும்.
தாத்தா முடிக்கும்போது சொன்னார், கதிரவா, ஏன் பணம் உன்னை விட்டு ஓடுதுன்னா நீ அதுக்கு ஒரு திட்டமான வீரமைத்து தரல. வந்த பணத்தையெல்லாம் ஒரே குடுவையில போட்டா அதுக்கு குழப்பம் வரும். நீ பணத்தை இந்த மாதிரி பிரிச்சு பார்க்கும்போது பணம் உன்ன ஒரு புத்திசாலியான மேலாளன், ஸ்மார்ட் மேனேஜர்னு நம்போ. ஓஹோ, இவன் நல்லா திட்டமிடுறான், இவன் கையில இருந்தா நம்ம நிலைக்கும்னு நினைச்சு பணம் உன்னை கைவிடாது. அன்றிலிருந்து கதிரவன் இந்த 3 குடுவை நிதியை பின்பற்ற ஆரம்பித்தான். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் சில மாதங்கள்ல அவனோட நிதி நிலைமை தலைகீழ மாறிடுச்சு. அவன்கிட்ட பணம் தங்க ஆரம்பித்தது மட்டும் இல்லாம அவனோட முதலீடு மூலமா பணம் வளரவும் ஆரம்பிச்சது. அதனால நண்பா, 50% இன்றைக்கு செலவு செய், 25% நாளைக்கு சேமி அல்லது முதலீடு செய், 25% வளர்ச்சி மற்றும் உதவிக்கு பயன்படுத்து. இந்த பண மேலாண்மையை சரியாக செஞ்சா பணம் உன்னை ஒருபோதும் விட்டு போகாது. உன்னோட நிதி நிலைமையை பார்த்து இன்னும் நிறைய பணம் உன்னை நோக்கி ஓடி வரும்.